Hello friends, welcome to so happy. வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்? அருமையான இந்த சூப் ரெடி பண்ண போகிறாங்க. என்ன சூப்புன்னு பார்க்குறீங்களா? மூட்டு வலி, முழங்கால் வலி, கழுத்து வலி, இந்த மாதிரி நிறைய வலிகளை போக்கக்கூடியது முடக்கட்டான் சூப்புங்க. இது தாங்க Mudakkathan Keerai. இந்த மாதிரி தாங்க இருக்கும். இதை நான் வந்து பறிச்சிட்டு வந்திருக்கேன். இது வேலி ஓரங்களில் படர்ந்துருக்கும் பாருங்கள். இந்த கைப்பிடி அளவுக்கு நான் எடுத்து நல்லா ஒரு 4-5 தடவை தண்ணியில் அலசிட்டு எடுத்து வச்சுருக்கேன். தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ சூப்புக்கு தேவையானது மஞ்சத்தூள் 1 டீஸ்பூன், உப்பு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். மீடியம் சைஸில் ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் 1 கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு பல் ஒரு 10 பல், 2 இன்ச் அளவுக்கு இஞ்சி, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், 2 கிராம்பு, ஒரு பட்டை. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இந்த பூண்டு, இஞ்சி, வரமல்லி, சோம்பு, கிராம்பு, மிளகு, பட்டை இது எல்லாத்தையும், மிளகு, சீரகம் எல்லாத்தையும் சேர்த்துருங்க. இது கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. தண்ணி எதுவும் சேர்த்த வேண்டாம். ஏன்னா நம்ம வந்து எல்லாத்தையும் நம்ம வந்து அரைச்சி தாங்க இன்றைக்கி சூப் வைக்க போகிறோம். நல்லா டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துட்டேங்க. இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்த பிறகு இப்போ தக்காளியும் வெங்காயத்தையும் அதிலே சேர்த்திருங்க. சேர்த்துட்டு இதையும் அரைச்சி எடுத்துடலாங்க. பாருங்கள், இதையும் அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இது கூட நான் நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா கீரை. இது மண் அவ்வளோவா இல்லைங்க. அதனால் நான் வந்து ஒரு 2-3 தடவை தான் நான் கழுவியிருக்கேன். நிறைய மண் இருந்ததுன்னா நீங்கள் வந்து கழுவி நல்லா ஒரு 4-5 தடவை அலசி எடுத்துக்கோங்க. தண்ணியை நல்லா பிழிஞ்சிட்டு இப்போ இந்த மிக்சி ஜார்லேயே நான் சேர்த்திக்கிட்டேங்க. இப்போ இதையும் நான் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். உங்களுக்கு அப்படியே நீங்கள் வந்து சூப் வைக்கணுன்னா நீங்கள் அப்படியே எல்லாத்தையும் குக்கரில் சேர்த்திக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி அரைச்சி சேர்த்துறதுனால குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி குடிப்பாங்க. நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அது இல்லாமல் நம்ம அப்படியே தலையை சேர்த்திருந்தோம்னா வடிகட்டுற போது நம்மளுக்கு ரொம்ப டைம் எடுக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி அரைச்சி நம்ம சூப்பு செஞ்சு பாருங்கள். வடிகட்டுறது ரொம்ப ஈஸிங்க. நான் கடைசியாக வீடியோ காட்டும் போது சொல்கிறேன் பாருங்கள், பார்த்தீங்களாவே உங்களுக்கு தெரியும். இப்போ பாருங்கள், கொஞ்சமாக மிக்சி ஜார்லேயும் தண்ணி சேர்த்துட்டு அளந்து விட்டுட்டேன். கழுவி அலசி எடுத்துக்கிட்டேன். இப்போ 2 டம்ளர் தண்ணி விட்டுருக்கேங்க. இப்போ இதுக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்திருக்கேன். உப்பு பத்தலைன்னா அப்புறம் பார்த்துட்டு போட்டுக்கலாம். இப்போ ஒரு கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுருங்க. கொஞ்சம் இது வளவளப்பு தன்மை இருக்குங்க கீரை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ 2 டம்ளர் மறுபடியும் நான் தண்ணி விட்டுக்கிறேன். அதாவது 1 லிட்டர் தண்ணி அளவுக்கு நான் சேர்த்திருக்கேங்க. இந்த டம்ளர் வந்து 1/4 லிட்டர் அளவுக்கு பிடிக்கும். நான் 4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்திருக்கேன். இப்போ அடுப்பு பற்ற வச்சுட்டு இந்த குக்கரை அதுக்கு மேலே வச்சுட்டு நல்லா ஒரு தடவை கலரி விட்டுட்டு இப்போ மூடி போட்டுடலாங்க. மூடி போட்டுட்டு ஃபுல்லாக 2 விசில் வரட்டுங்க. வெயிட் பண்ணுங்கள். மூடி போட்டு வெயிட் போட்டுருங்க. 2 விசில் வந்த பிறகு பார்க்கலாங்க.
பாருங்கள், 2 விசில் வந்துருச்சு. ஃபுல்லாக ஏர் ரிலீஸ் ஆன பிறகு ஓப்பன் பண்ணிக்கோங்க. உடனே ஓப்பன் பண்ணிட வேண்டாம், ஃபுல்லாக ஏர் போகட்டும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சூப்பு சூப்பராக ரெடி ஆகிருக்கு. பாருங்கள், தெளிவாக இருக்குது பாருங்கள். இப்போ நல்லா ஒரு தடவை கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு உப்பு பார்த்து செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலைன்னா போட்டுக்கோங்க. எனக்கு உப்பு கம்மியாக இருக்கிறதுனால மறுபடியும் நான் இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கிறேன். ஏன்னா நான் கொஞ்சமாக தான் சேர்த்திருந்தேன், அதனால் மறுபடியும் இன்னும் கொஞ்சம் நான் உப்பு சேர்த்திக்கிட்டேன். நம்ம ஏற்கனவே மிளகு சீரகம் எல்லாமே சேர்த்தி தான் அரைச்சிருக்கோம். அதனால் வேறு எதையுமே நீங்கள் போடணும்னு அவசியம் இல்லைங்க. அவ்வளோதாங்க. இப்போ இதை அப்படியே ஃபைனாக வடிகட்டி நீங்கள் குடிக்கலாம். ஆனால் வடிகட்டுறதுக்கு முன்னாடி இங்கே பாருங்கள், ஒரு நிமிஷம் போல் அப்படியே விட்டிங்கன்னா இந்த மாதிரி தெளிவாயிடும். பார்த்தீங்களே தெரியும் பாருங்கள். நான் இன்னொரு தடவை உங்களுக்கு கலக்கி காட்டுறேன். இந்த மாதிரி நல்லா ஒரு தடவை கலந்து விட்டு ஒரு நிமிஷம் விட்டு பாருங்கள், அப்படியே நம்மளுக்கு தெளிவடைஞ்சிரும். பாருங்கள், தெளிவடைஞ்சிருச்சு பார்த்தீங்களா? இப்போ நான் இதை வடிகட்டணும் பாருங்கள். வடிகட்டும் போது எனக்கு வந்து அவ்வளோவா வந்து அந்த இலையோட அந்த பிசுறுக்கள் வராதுங்க. பாருங்கள், நான் எடுத்து வடிகட்டிகிட்டு இருக்கேன் பாருங்கள். உங்களுக்கு பார்த்தீங்களாவே தெரியும் பாருங்கள், எந்த அளவுக்கு ஒன்றுமே இல்லைங்க பாருங்கள். மேலாக்கா அப்படியே தெளிவாகவே நீங்கள் அப்படியே எடுத்து ஊற்றி குடிக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ 2 டம்ளரில் நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். நல்லா அருமையான சூப்புங்க. இப்போ மழை காலமாக இருக்குதா, சளி, இருமல், காய்ச்சல் இந்த மாதிரி எல்லாத்துக்கும் இந்த முழங்கால் வலி, மூட்டு வலி, இந்த குளிர் அதிகமாக இருக்குது, கை கால் வலி எல்லாமே இருக்கும். அந்த மாதிரி இருக்கும் போது இந்த மாதிரி சூப் வச்சு குடிங்க, சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம சூப்பு கடையில் குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது இந்த மாதிரி கொஞ்சம் கார்ன்ஃப்ளாக்ஸு, அதாவது அந்த கெலாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கொஞ்சமாக பொடி பண்ணி போட்டுக்கோங்க. கொஞ்சம் கார்னிஷ்காக நான் கொத்தமல்லி சேர்த்திருக்கேன். அவ்வளோதாங்க. அருமையான நல்ல ஹெல்த்தியான சூப்பரான முடக்கத்தான் சூப்பு ரெடிங்க.
இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.